போலீஸ்காரர் ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு இது செய்கிறாங்கன்னு நாங்கள் அவங்ககிட்ட கேட்கிறதா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாத அளவுக்கு இங்கே எங்கட வளவுக்குள்ள விட்டுட்டாங்க. வாய்க்கால் மாதிரி அந்த இது மாதிரி காட்டி தண்ணியை எங்கட வளவுக்குள்ள விட்டு.
போலீஸ் ஸ்டேஷன் வந்துவிட்டாலும் அவையும் கழிவு தண்ணியையும் எடுக்க தான் முடியும்.
சட்டத்தை மதிக்க வேண்டிய போலீஸை சட்டத்திற்கு மீறி செயற்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
எல்லோருக்கும் தடையாக ஒரு காக்கி உடுப்பு இருக்கிறது போல் இருக்கிறது.
Pandatharippu பற்றிமா வீதியில் வெள்ள நீர் ஓடுவதற்காக வாய்க்கால் ஒன்று இருந்துள்ளது. ஆனால் அது காலப்போக்கில் மண் மூடப்பட்டு பயன்படாத நிலைக்கு சென்றுள்ளது. இதன் பின்னர் அபிவிருத்தி திட்டம் ஒன்றினூடாக இவ்வீதியின் ஒரு கரையில் குறிப்பிட்ட சில மீட்டர்கள் வரை இவ்வாய்க்கால் கொங்கிரீட்டினால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்க்கால் முழுமையாக வீதியின் முடிவு வரை போடப்படாது இடைநடுவில் விடப்பட்டுள்ளது.
இளவாலையில் இருக்கிற ஸ்டேஷன் பண்டத்திருப்புக்கு வந்தா பிறகு பண்டத்திருப்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனுடைய கழிவு நீர்களும் அதோட இணைஞ்சு வெளியேற்றப்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று மேலெழும்ப வழிகள். ஆரம்பத்துல ஒரு சின்ன பிரச்சனையாகத்தான் அது கருதப்பட்டு அது மாறிவிடும் என்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் பிறகு காலம் போக போக பார்த்தால் அது நீண்ட கால அடிப்படையில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு அவர்களுடைய முழு கழிவு தண்ணியும் வந்து இந்த வாய்க்காலுக்குள்ளால விடப்பட்டு மதவுக்குள்ளால தனியார் காணிகளுக்குள்ள விடப்படுற இது.
அந்த போட்டிருந்த போட்ட மைப்பின்படி வந்து இந்த சைட்டில் வாய்க்கால் ஒன்று இருக்குது, அவன்கிட்ட காணிக்க போகிறதில்லை. இப்போ இப்படி வர தண்ணி வந்து இந்த வழக்கு தானே போகுது. அப்போ அது சைட்டோட ஒரு போக்கு இந்த வாய்க்கால் ஒன்று தண்ணி போகிறதுக்கு இருக்குது. இந்த பிரதேச மைப்பின்படி வந்து அப்படி இருக்குது. அது போலீஸ்காரர் ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு இது செய்கிறாங்கன்னு நாங்கள் அவங்ககிட்ட கேட்கிறதா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பற்றிமா இது இருக்குல்ல, ஒழுங்காக இருக்கல்ல, அது மட்டும் வந்து கொண்டு இருந்தது. அப்போ முந்தி ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய் கொண்டு இருந்தது. இப்போ குடியிருப்பு இடம் வர பொறுத்தவரைக்கும் கிடையாது. ஆனால் தண்ணி அப்போ அதுக்கு விடுறது பிள்ளையாக கிடக்கு. ஏன்னா அது அதால் வந்து பேருந்து கொஞ்சம் வயலுக்கு வராது. இஞ்சால வந்து இங்கே வயல் வளவுகளுக்க குடியிருப்புகளுக்கான வந்து தேங்குது.
அவர்கள் குளிக்கிற நீர்லேருந்து அது சம்பந்தப்பட்ட கழிவு நீர்கள் எல்லாமே அங்கதான் விடுது. ஒருக்கா நான் பிரதேச ஊழியர்களை வச்சு அந்த பகுதியை துப்புராக்குற போது அந்த ஊழியர்கள் அந்த பகுதியில முகம் கொடுக்கறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டுச்சு. நம்ம என்னன்னா அந்த அளவுக்கு அட்டை, வேற வேற விலங்கு என்ன பூச்சிகள் பெருக்கம், நுளம்பு பெருக்கம் அது உள்ள ஒரு இடமாக அது இருந்தது. ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தினுடைய காணி இந்த சுகாதார சீர்கேட்டு பிரச்சனையால முழுமையாக சிக்கி அவர்கள் அந்த காணியில ஒரு வீட்டை கட்ட முடியாமல், ஒரு கொட்டில போட முடியாமல், அந்த வீட்டுல வந்து நிம்மதியா இருக்க முடியாத ஒரு நிலைமையில வாடகை வீட்டுல இருக்கிற நிலைமையில அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே போலீசாருக்கும் சமூக பொறுப்பு உண்டு என்ற அடிப்படையிலே போலீசார் இந்த விடயத்திலே சரியாக தலையிட்டு ஒரு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு தீர்வை கொடுக்கணும்.
குறித்த வாய்க்கால் பிரச்சினை சம்பந்தமாக மக்கள் பல தரப்பினரிடமும் தமது முறைப்பாடுகளை தெரிவித்துள்ளனர்.
பிரதேச சபைக்கு நான் லெட்டர் எழுதி கொடுத்தேன். நான் போய் லெட்டர் கொடுத்து கேட்ட இடத்துல நான் கட்டினவன் சொல்லி ஆக்கள் ஆரம்பிச்சோன்னே நான் போய் லெட்டர் கொடுத்தேன். நான் அப்போ தான் எங்களுக்கு கதை வச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன். அவன் என்ன சொன்னவேன்னு சொன்னா இதால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். கட்டினவன் சொல்லி இதால ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன்.
பற்றிமார் வீதி ஓரமாக இருந்த டாசமுக்கடி அந்த பக்கத்தில் இருந்து வர வெள்ளம் தடைப்பட்டுட்டு. தடைப்பட நாங்கள் முறையிட்டாங்க, வீதி அபிவிருத்தி அதிகாரிகளுக்கும் முறைப்பட்ட நாங்கள். அவையாரும் கவனிக்கலை, வீதி அபிவிருத்தி செய்யக்கும் கவனிக்கலை. அவை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு போய் இந்த பற்றிமார் ரோட்டில் ஒரு மலவை வச்சு விட்டால் வாய்ப்பட்டு சொல்லி இந்த மலவை வச்சு விட்டோம். இந்த மலவால் இங்கே தனிப்பட்ட குடியிருப்புகளுக்கு தான் பாதிப்பு.
நான் இதை பிரதேச சபை அமர்வில் முன்வச்சு ஒரு தீர்மானமாக்கியிருந்தேன். இது தொடர்பில் ஒரு நடவடிக்கை ஒன்று பிரதேச சபை காத்திரமா எடுக்கணும். ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கு. கட்டிட அனுமதி கொடுக்கிற போது இந்த வடிகால் இதுகள் சம்பந்தமாக இந்த சுகாதாரத்தை பேணுற இதுகள் எல்லாம் அவருக்கு பங்கு இருக்கின்ற சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் நான் அதை சபையின் கவனத்துக்கு சொல்லி ஒரு எல்லோராலும் ஏகோபித்த ஒரு தீர்மானமாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தின்படி அதுக்குரிய நடவடிக்கைகள் என்னென்று கேட்டால் அது பூச்சியமாகத்தான் இருந்திருக்கிறது.
இப்பிரச்சினை தொடர்பாக குறித்த வீதி உள்ளடங்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை முன்னாள் தவிசாளரை நாம் வினவிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
Pandatharippu இளவாலை போலீஸ் நிலையத்தினுடைய கழிவு நீர்கள், அவர்கள் பயன்படுத்துகின்ற கழிவு நீர்கள் இந்த வாய்க்கால் என்கின்ற வாய்க்காலுக்குள்ளே விடுகின்ற காரணத்தினாலே பல்வேறுபட்ட டெங்கு போன்ற ஏனைய பிரச்சனைகள் இருப்பதாக பல்வேறு கட்டங்களிலே சுட்டிக்காட்டப்பட்டு அவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் முகமாக அவர்களுக்கு உரிய இறுதி அறிவித்தல்கள் மற்றும் மேல் உயர் அதிகாரிகளுக்கு உரிய முறைப்பாடுகள் எங்களுடைய சபை காலங்களிலே மேற்கொள்ளப்பட்டது. இருந்த பொழுதிலும் தற்பொழுதும் தொடர்ச்சியாக மீளவும் அந்த இடத்திலே நீரை விடுவதற்குரிய விட்டு பொதுமக்களுக்குரிய அசௌகரியங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அன்றைய காலப்பகுதியிலே தீர்மானங்கள் எடுத்திருந்தோம். குறிப்பாக அந்த வாய்க்காலை மத்திய அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளிலும் அல்லது மாநகர நிதி ஏற்பாடுகளிலே பூரணப்படுத்தி அந்த பிரதான வீதியை கடந்து அதை வயலோடு இணைக்கக்கூடிய விதத்திலே அதனை ஏற்பாடு செய்யும்படியாக கோரிக்கை விடுத்து தீர்மானங்களும் எடுத்திருந்தோம். அதனை உரிய அமைச்சு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சுகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். இப்பொழுது சபைகள் கலைக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகளிலே உண்மையிலே அந்த தொடர்ச்சியாக தண்ணீர் விடுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டத்தை மதிக்க வேண்டிய போலீஸை சட்டத்திற்கு மீறி செயற்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உடனடியாக அந்த தண்ணியை நிறுத்தி பொதுமக்களினுடைய இயல்பான சுகாதாரமான வாழ்க்கைக்கு போலீஸ் திணைக்களம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன்.
இப்பிரச்சினை தொடர்பாக குறித்த வீதி உள்ளடங்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை செயலாளரை நாம் வினவிய போது இந்த வாய்க்கால் பிரச்சினை குறித்து முன்னர் ஒரு தடவையும் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டு வாய்க்காலை தாம் சுத்தப்படுத்தி கொடுத்ததாகவும் தற்போது முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் இருப்பினும் தாம் இது குறித்து கவனத்தில் எடுப்பதாகவும் தெரிவித்தார். இந்த வெள்ள வாய்க்கால் இப்பகுதியில் வசிக்கும் விவசாயிகளுக்கும் இவ்வீதியை பயன்படுத்தும் மக்களுக்கும் இன்றியமையாததாக காணப்படுகிறது. ஆகவே உரிய தரப்பினர் இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு வழங்க வேண்டும் என இம்மக்கள் சார்பாக நாமும் கோரிக்கை விடுக்கிறோம்.